மக்கள் போக்குவரத்தான இடத்துல இப்படி வெளியில வச்சு எங்களோட கலாச்சார
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
நல்ல பொங்கல்.
என்ன?
ஒன்றாக இருப்போம், ஒருமித்து நிற்போம், பண்போடு இருப்போம்.
Par-delà nos cultures, par-delà nos différences, par-delà nos religions.
இந்த வருஷம் பிரச்சாரம் கூட மேரி தான் செய்தது.
வணக்கம் உறவுகளே, நண்பர்களே, எப்படி சுமக்கா நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு வந்து லாக்குனோவில் வந்து தைப்பொங்கல் கொண்டாடினோம். அதாவது பிரான்ஸில் இருக்கிற இடங்கள்ல லாச்சப்பலுக்கு அப்புறம் வந்து லாக்குனோலையும் நிறைய தமிழ் மக்கள், தமிழ் கடைகள் எல்லாம் இருக்குது. அந்த இடத்துல தான் வந்து இன்றைக்கு தைப்பொங்கல் கொண்டாட்டம் நடக்குது. அதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்ப்போம். என்ன கோலம் போடுறீங்க அக்கா? வணக்கம். சூரியன் போடுறீங்களா? இதுவும் சூரியனா?
இது சூரியன் கண்ணுங்க அது.
இது அப்படியே பெரிய சூரியனோட இது ஒரு கோலம் ஒன்று போட்டு கொண்டிருக்கணும். இங்கால வந்து விளக்கேற்றுறதுக்காக வேண்டி ரெடி பண்ணி கொண்டிருக்கிறோம். அதாவது குளிர் காற்று அடிச்சு கொண்டிருக்குது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது விளக்கு கொளுத்துறது. ஏன்னா நான் மூன்று பானை வச்சிருக்கிறீங்க?
மூன்று பானை வந்து ஒன்று எங்களோட லாக்கூர் தமிழ் சங்கத்தின், ரெண்டாவது வந்து சங்கங்களின் கூட்டமைப்பு, அடுத்தது மூன்றாவது வந்து இந்த இங்கே இருக்கிற கடைக்காராக்கள் இது சார்ந்த மூன்று வர்த்த ஓ மேரி ஓ லாக்கூர்னோ மேரி தமிழ்ச்சங்கம் கூட்டமைப்பு வர்த்தகர்கள் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த நிகழ்வை நாங்கள் செய்கிறோம் இன்றைக்கு.
கடைசியா வந்து தமிழர் விளையாட்டு விழாலக்கா சந்திச்ச நாங்களோ.
வணக்கம். விளையாட்டு விழாவில் சந்திச்ச நாங்கள்.
சொல்லுங்க, இன்றைக்கு தைத்திருநாளை பற்றி இன்றைக்கு எப்படி லாக்குனாவில் எப்படி இது?
இது வந்து என்ன ரெண்டாவது வருஷமா இங்க நடக்குது. போன வருஷமும் இப்படித்தான்.
தம்பின்னு சொல்லலாம் நீங்க.
ஓகே, நிக்கணும் அது இல்லை. அப்போ இது ரெண்டாவது வருஷமா இங்கே லாக்குர்ண நகர சபையாலும் இங்கே தமிழ் சங்கத்தாலும் இங்கே வர்த்தகராலும் ஒழுங்கு செய்யப்பட்டு நடக்கிறது. எங்களுக்கெல்லாம் உண்மையில பெருமையாக இருக்குது. இப்படி ஒரு இதில் நார்மலாக நீங்கள் மற்ற நாட்களில் வந்து மார்க்கெட் நடக்கிற இடம் வந்து மார்க்கெட் நடக்குது.
ஆமா, மார்க்கெட் இது.
அதில் இப்போ மக்கள் போக்குவரத்தான இடத்துல இப்படி வெளியில வச்சு எங்களோட கலாச்சாரத்தை மற்ற இனத்துக்கு அறிமுகப்படுத்துறதுல வந்து ஒரு சந்தோஷமா இருக்கு.
மற்றது வந்து மாநகர சபையில நீங்க உறுப்பினராகவும் இருக்கிறீங்க. எப்படி எங்களோட தமிழ் சமூகத்தை வந்து இங்க லாக்கூனா மாநகர சபை எப்படி பாக்குது?
அண்டா இல்லை, எங்களுக்கு கூட நல்ல மதிப்பும் நல்ல இதுவும் வச்சு தான் இப்போ இது ரெண்டாவது வருஷமா நாங்கள் தொடர்ந்து செய்கிறோம்ன்றபடியால் அது இப்போ நாங்கள் சொல்ல வார்த்தையால் சொல்ல தேவையில்லை. அவ இந்த இது வச்சுக்கிற அதோட இப்போ நான் மட்டுமில்லை, இங்கே 3 பேர் மாநகராட்சி உறுப்பினராக இருக்கிறோம் லாக்குர்னவில்.
தமிழாக்களா?
தமிழாக்கள் மூன்றும் யாழ்ப்பாணத்து ஈழத்து தமிழ் பிள்ளைகள்லாம் சொல்லலாம்.
சந்தோஷம், ரொம்ப மிக்க.
அந்த அப்போ 3 பேர் இருக்கிறோம். அப்போ எங்களுக்கு உண்மையிலே பெருமையாக இருக்குது இப்போ லாக்குர்னவில் எப்படி நடக்கிறது. எங்கள் கலாச்சாரத்தை எப்போவுமே நாங்கள் மறக்கக்கூடாது.
இல்ல.
எங்களுடைய கலாச்சாரங்களை கடைப்பிடிக்க வேணுமன்றதுதான் எங்களுடைய ஆசையும்.
ம் ம் மற்றது இன்னொரு கேள்வி ஒன்று உங்களுக்கு இருக்கு. மற்ற நாடுகள், ஆங்கிலம் பேசுகிற நாடுகளில் வந்து இந்த மாதத்தை வந்து தமிழ் ஹெரிட்டேஜ் மந்த்ன்னு சொல்லி வந்து கொண்டாடணும்.
இப்போ கனடாவில் கொஞ்சம்
அதை வந்து நீங்கள் இதுக்கு இங்கேயும் அது கொண்டு வர முடியுமா அப்படியான்னு?
படிப்படியாக ட்ரை பண்ணி பார்ப்போம். நான் நிச்சயமாக முயற்சி செய்தால் இதுக்கு வெற்றி இல்லை. இப்போ இதே எங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி. இப்போ ரெண்டாவது வருஷமாக இங்கே செய்கிறதுன்றது வந்து பெரிய ஒரு வத்தாட்ட சப்போர்ட்டும் இருக்க.
கண்டிப்பாக கவனம். இந்த லாக்கூனாவில் வந்து மெயின் ஏரியாவில் வந்து
லாக்குர்னவில் மெயின் ஏரியாவில் வந்து இவ்வளோ வத்தார் சைடுகளுக்கு சூழப்பட்டு எத்தனோ இனத்து மக்கள் இங்கே இருக்கணும். நான் 100 சொச்சத்துக்கு மேலான இனத்து மக்கள் லாக்குர்னவில் இருக்கிறோம்.
ஆ
அவைக்கு மத்தியில் எங்களுக்கு இது கிடைச்ச ஒரு அங்கீகாரம்.
ம்
அந்த அப்போ நிச்சயமாக அது ஒரு மாதம் செய்யாட்டிக்கும் அந்த தை மாதத்தை செய்யாட்டிக்கும் ஒரு கிழமை அந்த பொங்கல் வர்ற வாரத்தையாவது செய்யலாம். பார்ப்போம். தை திருநாள் வாழ்க்கை எல்லாரும் நீங்கள் இனிப்பாக கொண்டாடுங்கோ.
ம் நன்றி அக்கா.
நன்றி.
இங்கே பக்கத்தில் வந்து கஜு எல்லாம் உடைச்சு கொண்டிருக்கணும்.
பொங்கலுக்கு ரொம்ப முக்கியமான ஜாமான் தான்.
இதை வந்து நெய்யில் வதக்குவீங்களா அப்புறம்?
ஆமா, வணக்க போக கொண்டு போக போறோம்.
குட்டீஸ் வணக்கம். குட்டீஸ்
வணக்கம் சொல்லுங்க மாமாக்கு, ஹாய் சொல்லுங்க.
அக்கா எல்லாம் அங்கேருந்து வந்திருக்கீங்க, லாக்கூனாவில இருந்து வந்திருக்கிறீங்க.
லாக்குர்னா தான் நாங்கெல்லாம்.
வணக்கம் அண்ணா. எல்லா விழாக்களிலையும் வந்து நிற்கிற நம்மளோட இந்திரன் அண்ணா வந்திருக்கிறார். நம்மளோட தமிழர்கள் இந்த முறை லாக்கூனாவிலையும் தைப்பொங்கல் ரெண்டாவது தடவை கொண்டாடினோம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கொஞ்சம் கூற முடியுமா?
உண்மையிலே ஒரு மகிழ்வான, சந்தோஷமான, நெகிழ்வான நிகழ்வு இது. நாங்கள் எங்கோ இருந்து எங்கோ வந்தும் எங்களுடைய பண்பாடுகள், எங்களுடைய அடையாளங்களை நாங்கள் துலைக்காமல் பாதுகாக்கிறோம். இவ்வளவு குளிராக இருந்தாலும் எத்தனையோ மக்கள் வந்து ஆடல் பாடல் குதிரையாட்டம், இந்த பொங்குகின்ற பொழுது பெண்கள் சாரி உடுத்து கொண்டு வந்தார்கள், வேட்டி உடுத்து கொண்டு ஆண்கள் வந்தார்கள். மகிழ்வோடு பொங்கி ஒரு ஆனந்தமாக இங்கே இருக்கின்ற இந்த லாக்குர்னவில் இருக்கின்ற மேயர் கூட வந்திருந்தார். எங்களுடைய பண்பாடுகளை, எங்களுடைய கலாச்சாரங்களை நாங்கள் தாங்கி பிடிக்கின்ற பொழுது அவர்களுடைய உதவியும் அவர்களுடைய ஒத்தாசையும் கிடைக்கின்றது. அந்த வகையிலே அது மட்டுமல்ல, இந்த ஊடகங்கள் உங்களை போன்ற பாரிஸ் தமிழர் எங்கு போனாலும் என் தம்பி, என்னுடைய உடன்பிறவாத சகோதரன், நல்ல நிகழ்வுகள் எடுத்து மக்களிடம் கொண்டு செல்வதில் முதன்மையானவர். இந்த தளத்துக்கும் என்னுடைய நன்றியை கூறுகின்றோம். அன்புக்குரியவர்களே, ஒன்றாக இருப்போம், ஒருமித்து நிற்போம், பண்போடு நிற்போம் என்ற அந்த அன்போடு நிற்போம் என்பதற்காக அவருக்கு எங்களுடைய நன்றி. மீண்டும் சந்திக்கலாம்.
நன்றி அண்ணா.
அதாவது வந்து நாங்கள் பொங்கல் வழக்கமாக எல்லோரும் வீடுகளில் செய்கிறது தான் வழக்கம்.
ம்
ஆனால் நாங்கள் வாழ்கிற நாட்டில் இந்த நாட்டு மக்களுக்கும் எங்கண்ட கலை, கலாச்சாரம், பாரம்பரியம், அடையாளங்கள் தெரியப்படுத்தப்படணும்.
ம்
நாங்கள் தனியே வீட்டுக்குள் இருந்து கொண்டு வாழ முடியாது. வெளி உலகத்துக்கு வந்தாகணும்.
கண்டிப்பா.
இந்த வெளி உலக சமுதாயத்துக்கும் எங்கண்ட பாரம்பரியத்தின் முக்கியமான கலாச்சார வடிவங்களை நாங்கள் சொல்லிக் கொடுப்போம்.
ம்
அந்த அடிப்படையில் அந்த நோக்கத்தோடு தான் போன வருஷத்துல இருந்து இந்த லாக்குர்ன மாநகர சபையின் உதவியோடு இந்த பொங்கல் திருநாளை மக்கள் திருநாளாக, இந்த ஒரு மக்கள் ஒன்று கூட, அதாவது பொங்கல் அர்த்தமே பங்கு, அதாவது எல்லோருடன் பயிர்தல், பங்கு எல்லோரையும் சேர்த்து கொண்டாடுறது ஒரு மக்கள் போராட்டமாக தான், மக்கள் நிகழ்வாக, மக்கள் திருவிழாவாக தான் நாங்கள் பார்ப்போம்.
ம் மக்கள் திருவிழா. ம் இங்கத்த நகர பிதாவோட உதவியோட வந்து கொண்டாடுறீங்க.
ஆமாம், இந்த நகர பிதா அத்தனை உதவிகளையும் செய்து அதுக்குரிய பக்க பலங்கள் இந்த வருஷம் பிரச்சாரம் கூட மேரி தான் செய்தது.
ம் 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 ம்
ஸோ இந்த உதவியோடு இதை நாங்கள் பல்முகப்படுத்தணும், வெளி உலகத்துக்கு கொண்டு போகணும். அந்த அடையாளம் இந்த உலகத்துக்கு தெரியணும், நாங்கள் யார் என்பது தெரியணும், எங்களோட பாரம்பரியம் என்பது தெரியணும், எங்களோட பண்பாடு தெரியணும். ஏன்னா அழிஞ்சு கொண்டு போகுது, அழிக்கப்பட்டு கொண்டு போகுது. நாங்கள் வெளிநாடுக்கு வந்த பிறகு அடுத்தடுத்த சமுதாயம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியாத சூழலில் இதை அடுத்த சமுதாயத்துக்கு நாங்கள் கடத்தியாகணும்.
ம்
எங்கண்ட ஒரு இனத்தின் முக்கியம் வந்து அவையின் அடையாளம் தான். நாங்கள் வந்த வழி, வந்த பாதை, கடந்து வந்த பாதை, இது எல்லாத்தையும் நாங்கள் எங்களோட மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய நோக்கத்தோடு தான் இது எங்களுக்குள்ள மட்டுமில்லை, இந்த நாட்டு மக்களோடையும் பல்லின மக்களோடையும் சேர்ந்து கொண்டாடுற ஒரு பொங்கல் திருவிழாவாக.
கண்டிப்பா. ஒரு பொங்கல் முடிஞ்சுதா? வேற பொங்கல் பானையில வந்து இறக்கி வச்சுக்கணும் ஒரு பொங்கல். இங்கால மற்ற பொங்கல் பானையில எல்லாம் ரெடியாகி கொண்டிருக்கு.
அது இன்றைக்கு எங்கட பொங்கல்லாம் டேஸ்ட் கூட. ஆப்பம் விட உங்களோட பொங்கலை விட.
உங்களோட பொங்கல் பானை எங்கே இருக்கு?
இதுதான் எங்கட பொங்கல்.
இதுதான் உங்களோட பொங்கல் பானை. நீங்க எந்த அசோசியேஷன்?
சீன பொங்கல், இது சீன பொங்கல்.
சீன பொங்கலா? நீங்க எந்த அசோசியேஷன்?
நாங்க தமிழ் சோலை.
லாக்கோனா தமிழ் சங்கம். மற்ற அது நடுவுல இருக்கிறது வர்த்தக சங்கம்.
அது வர்த்தகர், அது வர்த்தகர்,
அப்ப முதல் பொங்கின பானை அது
அது போடுவோம் கூட்டணி.
தமிழ் சொல்.
எல்லாரும் இருக்கிற பாத்தீங்களா?
இன்று நடைபெற்ற பொங்கல் விழா வந்து மிக சிறப்பாக நடைபெற்றது. சென்ற ஆண்டை விட அடுத்த ஆண்டு இன்னும் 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 சிறப்பாக அமையும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். லாக்கோனோ தமிழ் சங்கமும் லாக்கோனோ நகர சபையும் இங்கே லாக்கோனோ வர்த்தகரும் சேர்ந்து இந்த நிகழ்வை நாங்கள் நடத்தி முடிச்சிருக்கிறோம். மிக மிக சிறப்பாக இருந்தது. எங்களுக்கு ஒரு காலநிலையும் நல்ல வடிவாக ஒத்துழைத்தது.
மழை இல்லை இன்றைக்கு, நல்லா இருக்கும்.
மழை இல்லை, குளிரும் ஓகே, <laughs> நல்லா இருக்குது.
ஓகே.
அதனால் வந்து மீண்டும் மீண்டும் இந்த நிகழ்வு ஒவ்வொருவர் கட்டாயம் செய்வோம், கட்டாயம் செய்வோம்.
ஒவ்வொரு வருஷமும் நீங்க வந்து கண்டினியூ பண்ண போறீங்க அப்படியே இந்த பொங்கலை. கண்டிப்பா.
உங்களுடைய பாரிஸ் தமிழன் யூடியூபுக்கும் இந்த நிகழ்வை எல்லோருக்கும் கொண்டு சேர்க்கும் வகையில் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த இடத்துல.
நன்றி நன்றி. நம்ம தமிழர்களோட விழா வந்து நாங்கள் தானே கொண்டு போய் மக்களுக்கு வேண்டி.
கட்டாயம் கட்டாயம். அப்போ அதனால் வந்து தொடர்ந்தும் உங்களுடைய சேவை எங்களுக்கு தேவை.
நன்றி அண்ணா, நன்றி.
வணக்கம்.
வணக்கம். உண்மையாக இன்றைக்கு லாக்கூர்னோ பொங்கல் வந்து நாங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லபடியாக நடந்திருக்குது.
ம்
இன்றைக்கு நிறைய ஆட்கள் வந்து எங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு தந்திருக்கிறோம். முக்கியமாக இங்கே இருக்கிற வர்த்தகர்கள் ஒரு சிலரை தவிர உண்மையாக பெரும்பாலான ஆட்கள் எங்களுக்கு நல்ல ஆதரவு தந்தார்கள். எங்களுக்கு அதையும் விட உண்மை முக்கியமாக ஒரு விஷயம் என்னென்னா, நாங்கள் எதுக்காக இதை செய்கிறோம் அப்படிங்கிறத வந்து நாங்கள் இந்த மற்ற வெளிநாட்டவர்களுக்கும் காட்ட வேணும் என்பதற்காகத்தான் இப்படி ஒரு நிகழ்வை நாங்கள் சென்ற வருடம் செய்து நாங்கள் இந்த வருடம் செய்கிறோம்.
ம்
இனிமேல் தொடர்ந்து செய்வோம், தொடர்ந்து செய்ய வேணும், போக வேணும்.
தொடர்ந்து செய்யணும், தொடர்ந்து வளர்ந்து வளர்ந்து போவோம் மேடம். ம்
இன்னும் கொஞ்சம் அடுத்த வருஷம் இதே முறை சிறப்பாக செய்வோம். எங்களோட பிள்ளைகளும் நகர சபையில் அங்கத்தவர்களாக இருக்கிறார்கள். நானும் 2008 2014ஆம் ஆண்டில் நகர சபையில் ஒரு அங்கத்தவராக இருந்த ஒரு ஆள் தான். இப்போ எனக்கு நேரமின்மையால் நான் அவர்களுக்கு போகிற இல்லை. ஆனால் எங்களை பிள்ளைகள் இருக்கணும், அவர்கள் எங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு தருகணும். இன்னும் தொடர்ந்து நாங்கள் செய்ய வேணும். அதே மாதிரி உங்களோட பாரிஸ் தமிழ் உங்களோட யூடியூப் சேனலும் வந்து இன்னும் மென்மேலும் வளர வேணும்னு சொல்லி எங்களோட லாக்கூர்னோ சங்கம் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி அண்ணா, நன்றி. உங்களுடைய பேர் என்னண்ணா?
புவனேஸ்வர் ராஜா.
புவனேஸ்வரன் அண்ணா. நன்றி, வாழ்த்துக்கள் அண்ணா.
ராஜா ஓகே.
தொடர்ந்து இப்படி செய்யுங்க.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி. பொங்கல் முடிஞ்சிட்டு சாப்பிட்றோம். எப்படி இருக்கு பொங்கல்? நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குங்க.
நல்லா இருக்கா?
அதோட மோதகம் எல்லாம் வச்சிருக்கணும்.
மோதம், பொரிச்ச மோதம்.
அந்த மாதிரி இருக்குது.
ம்
மோதத்தை பார்த்தா பொரிச்ச மோதமாக இருக்கு.
பொரிச்ச மோதம் தான். ம் ம்
அவிக்கிறதில்ல, வைக்கல வச்சு அவிக்கிறதில்ல போல. அவங்க வைக்கல இல்லாதபடியால் மோதத்தை பொரிச்சாலும் முள்ளு நல்லா தான் இருக்குது.
பொரிச்ச மோதம் நல்லா தான் இருக்கும். ஓகே ஓகே, சாப்பிடு. இப்படி போய் கொண்டிருக்கு.
நல்லா இருக்கு, நல்ல பொங்கல்.
நல்லா இருக்கா? என்ன பொங்கலை பற்றி சொல்றீங்க?
இப்படியெல்லாம் நடக்கணும். ஒவ்வொரு ஜனவரியும் இப்படி சந்தோஷமாக தமிழர் பண்பாடு நடந்துட்டு இருக்கணும். அப்போ தான் நாங்கள் இருக்கிறோம் என்று தெரியும். தைப்பொங்கலை மறக்காமல் 3 பொங்கல் இருக்காங்க. தைப்பொங்கல், பட்டிப்பொங்கல், காணப்பொங்கல் என்று எல்லாம் முடிஞ்சுது.
அதெல்லாம் முடிஞ்சதல்ல.
ஆனால் இது முடிஞ்ச பிறகு நாங்கள் எங்களை முழு பொங்கலாம் என்று தான் சொல்லின பெரியார்கள்.
தை மாசம் முழுக்க வந்து பொங்கலாம்.
நன்றி, நன்றி.
நன்றி அண்ணா, பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள் மக்களுக்கு.
நினைச்ச விட எல்லாம் சிறப்பாக அந்த மாதிரி நடந்திருக்கு.
2 வருஷம் நீங்க கலந்து கொண்டு இருக்கிறீங்களா?
இல்லை, போன வருஷம் நான் வரையில, இந்த வருஷம் மட்டும்தான் வந்தேன். இருந்தாலும் நாங்கள் சொல்லிக்கொண்டு தான் வந்தோம். இந்த முறை எல்லோரும் வியக்கத்தக்க முறையில் நல்ல முறையில் இந்த பொங்கலோ பொங்கல் என்ற பாட்டை எல்லாம் நாதஸ்வரம் எங்களுக்கு தவில் மற்றது பேண்ட் அடிச்சு எல்லாரும் சேர்ந்து நல்ல நல்ல சிறப்பாக இருந்து அது பொங்கி சரியான நேரத்தில் அந்த பாட்டு பாட சந்தர்ப்பம் கிடைச்சது.
நல்ல சிறப்பாக வந்து இன்றைக்கு
நல்லா இருந்தது.
என்ன நம்மட பிரான்ஸ் வாழ் தமிழ் மக்கள், உலக வாழ் தமிழ் மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த பொங்கல் திருநாள்ல?
எல்லோரும் இன்னும் இந்த திருநாளில் நான் சொல்கிறது என்னென்னா, என்ன வழக்கம் போல் எல்லோரும் நோய் நொடியின்றி நல்ல ஆரோக்கியத்தோடு இருந்து அடுத்த வருஷம் அடுத்த இந்த ஒவ்வொரு வருஷமும் தவற விடாமல் இந்த பொங்கல் விழாவை நாங்கள் கொண்டாட வேணும். அதுக்கு எல்லாரோட ஒத்தாசையும் தேவை என்று வேண்டிக் கொண்டு.
நன்றி. பேர் என்ன?
நிதிபன்
நிதீபன். நீங்க வந்து ஒரு நினைக்கிறேன் கொலம்பஸ்ல இருக்கிற சங்கத்துல தலைவரா இருக்கிறீங்க.
சங்க தலைவர் இருக்கணும்.
இன்றைக்கு நிகழ்வை பற்றி நீங்க சொல்லுங்களேன்.
இந்த நிகழ்வு இன்றைக்கு லாக்குன மாநகர சபை உதவியோடு இந்த லாக்குன மாநகரத்தில் தமிழ்ச் சங்கம், அது அந்த வர்த்தக சங்கம், மற்ற கூட்டமைப்பு தமிழ்ச் சங்கங்களின் கூட்டம் இணைந்து நடத்தினது. மிக பெருமையாக இருக்கிறது. எனவே இப்படி ஒரு வெளி இடத்துல வெளி மக்களுக்கு இந்த பொங்கல் எங்களுடைய கலாச்சார நிகழ்வை தமிழர் திருநாள் பார்க்கக்கூடிய மாதிரி ஒரு நாள். அந்த கலாச்சாரத்தை இன்னும் தெரியப்படுத்துறதுக்கான ஒரு இந்த சூழ்நிலையை ஏற்படுத்தி தந்ததுக்கு லாக்குன மாநகர சபைக்கு நன்றியை இதில் வந்து நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கண்டிப்பா. மற்றது உங்களுக்கு என்ன பொங்கலை பற்றி ஏதாவது கூற முடியுமா? இளையோர்களுக்கு வந்து இங்க இருக்கிற பிரான்ஸ்ல இளையோர்களுக்கு வந்து
எங்களுக்கு இந்த பொங்கலை பற்றி என்ன கூறுறதால் கதிரவனுக்கு நன்றி சொல்றதுக்கான நிகழ்வு, மற்றது இந்த விவசாயங்கள் செய்கிற அவர்களுக்கும் சொல்லக்கூடிய நன்றி தருணம் இதுதான். அங்கே இலங்கை இந்தியாவில் வந்து வெயில் காலம் ஓகே செய்யக்கூடிய வசதிகள் இருக்கும் வழியில், இங்கே வந்து குளிர்காலம் பிள்ளைகள் வேலைகள் படிப்புகள் அந்த சிக்கல் இருந்தாலும் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ மக்கள் வந்திருந்தது நின்றிருக்கிறது, அதே பெரிய விடயம்.
இந்த குளிர்லயே நிறைய பேர் வந்து பங்கேற்கிறோம். கண்டிப்பா.
இன்றைக்கு கதிரவனை காணையில் இருந்தாலும் அவருக்கான நாங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை மேலே ஒளி வருது.
கதிரவன் தானே ஒளி வருது தானே.
அதற்கான நன்றி கடனை நாங்கள் இன்றைக்கு இந்த பொங்கல் மூலமா செய்திருக்கிறோம்.
நன்றி, மிக்க நன்றி.
நன்றி,
உங்களோட சேவையும் தொடர்ந்து நீங்க செய்யுங்க தமிழர்களுக்காக வேண்டி.
நன்றி.
நன்றி.
அவர் வந்து 93 டிபார்ட்மெண்ட் வந்து பிரசிடென்ட் ஸ்டெஃபான் தோசல் அவர் தான் வந்து தனக்கு சந்தோஷமா இருக்குங்க இப்படி செய்யறது, எல்லா கலாச்சாரங்களையும் எல்லாத்தையும் மதித்து எல்லா இந்த முன்னிலையில வைக்கிறதுக்கு சந்தோஷமா இருக்குது, இப்படியே செய்ய சொல்லி சொன்னாரு.
Les responsables de l'association franco-tamoule de La Courneuve et très heureux de pouvoir passer ce moment avec vous, donc pour à la fois cette fête des moissons, mais aussi le nouvel an tamoul. On est tous ensemble dans ce mois de janvier où on célèbre toujours la nouvelle année et où on se dit forcément en ce début d'année les espérances d'une année nouvelle qui soit meilleure, qui soit plus juste, qui apporte plus de paix, plus de sérénité pour tous les peuples dans le monde. Donc merci encore une fois à chacune, à chacun.
La journée de partage.
C'est la journée du partage et donc merci à chacune et à chacun de vous pour nous permettre de vivre tous ensemble ces moments de rassemblement, d'unité et de cohésion. Et donc on a besoin aussi, dans une ville comme la nôtre, dans un département comme celui de la Seine-Saint-Denis, eh bien, qu'on se retrouve par-delà nos cultures, par-delà nos différences, par-delà nos religions réelles ou supposées, pour faire communauté ensemble, tous ensemble, en veillant à ce que chacun respecte la culture, les traditions des uns et des autres et qu'on puisse bien vivre ensemble dans nos villes et dans ce département de la Seine-Saint-Denis. Donc bravo, merci pour votre engagement et vous me trouverez, vous nous trouverez toujours à vos côtés ici à La Courneuve et en Seine-Saint-Denis. Merci à vous.
பிரான்ஸ்லேயே பல நகரங்களில் பல பிரதேசங்களில் இந்த பொங்கல் இன்றைக்கு நாளைக்கு கொண்டாடப்படுது. ஏன் இலங்கையில் கூட சிங்கள அரசியல் கட்சிகள் கூட இந்த பொங்கலை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி அது ஒரு திருவிழாவாக இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் நடக்குது.
கண்டிப்பா.
ஆகவே இது வந்து அதாவது அடுத்தவர்கள் எங்கள் பண்பாட்டை முன்னிறுத்தி தங்களுக்கு அரசியல் நோக்கத்தோடு பயன்படுத்த அதே நேரத்தில் நாங்கள் எங்களோட அடையாளத்தை எங்களோட
கலாச்சாரம் பாரம்பரியத்தை தெரிவிக்கப்படும்.
கலாச்சாரத்தை இந்த உலகம் முழுக்க தெரிவித்துக் கொள்ள வேண்டிய அவசியம் எங்களுக்கு இருக்கின்றது.
கண்டிப்பா.
இதை நாங்கள் மறைக்க முடியாது.
மற்ற இன்னொரு கேள்வி ஒன்று உங்கள்கிட்ட. மற்றது தமிழர்களுக்கு வந்து புத்தாண்டு வந்து தைத்திருநாளா இல்லாட்டி சித்திரை புத்தாண்டா?
ரெண்டு விதமாக பார்க்கலாம். நாங்கள் திருவள்ளுவர் ஆண்டை ஒரு ஆண்டாக அனுப்பிடுறோம்.
ம்
ஏப்ரல் என்பது வந்து சமயம் சார்ந்து சித்திரை சார்ந்துன்ற நான் பார்க்குறேன்.
ம்
என்னை பொறுத்தவரையில் ஆங்கிலத்தில் ஜனவரி முதலாவது மாதம்,
ம்
தமிழில் தை முதலாவது மாதம். இந்த முதலாவது மாதம் திருவள்ளுவர் கலண்டர் கூட அதைத்தான் முதலாவது மாதமாக கொண்டாடப்படுகிறது.
ஏப்ரல் மாதம் வந்து ஒரு சமயம் சார்ந்ததாக நான் பார்க்கிறேன். என்னை பொறுத்தவரை அது ஒரு சமயம்.
உங்களோட பார்வையில் வந்து தைதான் வந்து தமிழருக்கு புத்தாண்டு.
என்னை பொறுத்தவரையில் தமிழருக்கு முதல் நாள் தை தான். சித்திரை பிறந்தால் வழி பிறக்கிறோம்னு சொல்கிறேன், தை பிறந்தால் தான் வழி பிறக்கும் என்று
ம்.
அது இன்னும்.
சொல்லும்போது அதைத்தான் நாங்கள் முதல் நாளாக பார்த்து செய்வோம். எங்களுடைய அடிப்படை இந்த பொங்கலுக்கான காரணமே அதுதான். விவசாயிகள், சூரியன், எல்லா அதாவது எங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்குரிய அடிப்படைகளை அந்த பொங்கல் திருநாள் தான் காட்டுது. அந்த அடிப்படையில் இதை நான் என்னை பொறுத்தவரையில் இதை தமிழர்த்த முதல் நாளாக நான் பார்க்கிறேன்.